வந்து அதாவது மீனாக்கு சப்போர்ட்டாக ஸ்ருதி பண்ணனால தான் இப்போ விஜயாவுக்கு பிடிக்காம ஸ்ருதியை வந்து ஓரங்கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்து விஜயாவுக்கு எதிராக வந்து நிறையா விஷயம் பண்ணி செமையாக வந்து விஜயாவுக்கு பல்பு கொடுக்குறாங்க. விஜயா இதை பார்த்து செம்ம இன்சல்ட் ஆகிட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா விஜயா இப்போ வந்து ஸ்ருதி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. எல்லாத்துக்கும் இப்போ வந்து ஸ்ருதி ஓவராக ஆடிக்கிட்டு இருக்கா, இதுக்கு முடிவு கட்டணும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதில் குழப்பத்தை உண்டு பண்ணணும், ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை உண்டு பண்ணணும் அப்படின்னு வந்து இப்போ விஜயா பவர்ஃபுல்லான ஐடியா வந்து போடுறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ விஜயா வந்து ஸ்ருதியோட அம்மாவை வர வச்சு இப்போ பார்த்திங்கன்னா இல்லாதையும் பொல்லாததையும் சொல்லி இப்போ வந்து ஸ்ருதியோட அம்மா வந்து மீனா கிட்ட தவறாக வந்து பேசி இப்போ வந்து மீனாவை கண்டிக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா மீனாவை அசிங்கப்படுத்துறதுனால தான் இப்போ ஸ்ருதியோட அம்மாவை இப்போ வந்து அங்கே கோவப்பட்டு மீனாக்கு சப்போர்ட்டாக இப்போ முத்து வந்து பேசுகிறாரு. அங்கே ஸ்ருதி வந்து இப்போ முத்துவை எதிர்த்து பேசுகிறாங்க. இது மாதிரி கான்செப்ட் வரனால இப்போ விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனாக்குள்ளேயும் ஸ்ருதிக்குள்ளேயும் முட்டிக்கிச்சு, இனிமேல் வந்து நம்ம செயல் தான் வந்து இந்த குடும்பத்தில் ஓடும், இனிமேல் வந்து பிரச்சனை ஸ்ருதி மூலியமாக மீனா மூலியமாக வராது, ரெண்டு பேரும் சண்டை அடிச்சிட்டாங்க, நம்ம போட்ட பிளான் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து செம்மையாக இப்போ விஜயா பிளான் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்ருதிக்கும் மீனாக்கும் சண்டை வராது. இதில் விஜயா பிளான் போட்டது லாஸ்ட்டில் செம்ம பல்பு வாங்க போகிறாங்க. இதில் விஜயா நினச்ச மாதிரி நடக்க போகிறதில்ல. கண்டிப்பாக வந்து ஸ்ருதி மீனாக்கு சாதகமாக தான் நடக்க போகுது. இதில் வந்து செம்மையாக லாஸ்ட்டாக பல்பு வாங்க போகிறது விஜயா தான். கண்டிப்பாக ஸ்ருதி மீனாக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. விஜயா பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து தட்டி கேட்டு மீனா முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது மாதிரி கான்செப்ட் தான் அடுத்து செமையாக கொண்டு போக நிறையா வாய்ப்புகள் இருக்குது.